பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தின் இறுதி பத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதோடும் நம்பிக்கையோடும் அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்தும், ரமலான் என்றால் இந்த ரமலான் பாவங்களை சுட்டரிக்கின்ற மாதமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் அல்லாஹுடைய கலாவை நிறைவேற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த இபாதத் என்று சொல்வதென்றால் அதுதான் என்ற இந்த இபாதத்தை ஏன் நிறைவேற்ற வேண்டும், எதற்காக நிறைவேற்ற வேண்டும், யார் மீது மையுத்தீர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ் வமன் தவல்லா வமா அர்சல்னா, அவன் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவனாவான். வமன் தவல்லா, யார் மாறு செய்கின்றார்களோ நிறைவேற்றுவோமாக இருந்தால் அதற்கு அல்லாஹுடைய தூதருக்கும் அல்லாஹுக்கும் கட்டுப்பட்டவர்களாக மாறிவிடுவோம். வசனமாகவும் எங்களுக்கு ஆழமான கருத்துக்களையும் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இந்த விடயத்திலே வறுமை ஒழிப்பு சம்பந்தமான ஒன்று, வறுமையை எவ்வாறு ஒழிக்க வேண்டும் என்பதை இந்த ரமலானில் எங்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸகாத்துல் ஃபித்ர் மின் ரமலான் மின் தம்ரின் அவ் சாஅன் மின் ஷஈரின் அலல் அப்தி வல் ஹுர். அதாவது நபி தொலி உரிக்கப்படாத அல்லது தொலி உரிக்கப்பட்ட வாட்கோதுமையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாவாக கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்று அடிமையாக தன்னுடைய வீடுகளிலே இருக்கின்ற, அதாவது தன்னுடைய பராமரிப்பின் கீழ் இருக்கின்ற அந்த அடிமைகள், முதியவர்கள் அனைவர்கள் மீதும் கடமை என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இவருடைய வீட்டிலே கடமையாக இருக்கின்ற ஒவ்வொருவர் மீது கடமை என்று சொன்னால் யாரெல்லாம் இருக்கின்றன, ஏன் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும்? சிறுவர்களாக இருந்தால் அதனை யாரெல்லாம் பராமரித்து கொடுப்பது, இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கடமையாக்க அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்புக்குரிய சகோ கொடுப்பதற்கு கடமையாக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்கள் கட்டாயமாக கொடுக்க வேண்டும். இந்த நாள் இந்த ஜக்கா ஃபித்ர் என்பது நாங்கள் முறித்துக் கொள்வது. எப்படி முறித்துக் கொள்வது? ரமலான் மாதத்துடைய நூல்வது எப்படி என்றால் நோன்பை திறக்கின்ற பொழுது இஃப்தார் என்று சொல்லுகின்றோம். அதே போன்றுதான் ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லுகின்ற இந்த திருநாளாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதனை நோன்பு நோக்க முடியாது என்பதை அல்லாஹு தாலா இந்த ரஃபதி வர் மினல் லஹ்தி வர் ரஃபதி அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள். இந்த ஜகாத்து மாதங்களிலே நோன்பு நோற்றிருக்கின்ற அடியார்களுடைய அந்த நோன்பில் இருக்கின்ற நோன்பை நோற்றுக்கொண்டு பூர்ணப்படுத்துவதற்காக வேண்டியே இந்த ஜகாத்துல் ஃபித்ராவை கொடுப்பதற்கு அல்லாஹு தாலா கடமையாக்கி வைத்திருக்கின்றான். ஒரு மனிதர் ஃபர்லான தொழுகையை நோன்பு நோக்கின்றார், ஃபர்லான தொழுகையை தொழுகின்றார், பூர்த்தி செய்யப்படுகின்றன. அவ்வாறுதான் இந்த ரமலானிலே நோன்பு நோட்டிருந்த அந்த நோன்பினுடைய குறைகளை பூர்த்தி செய்வதற்காக, அதனிலிருந்து அவர்கள் முழுமையான நன்மையை பெற்றுக் கொள்வதற்காக இந்த செல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏழைகளுக்கு அவர்களுக்கு ஒரு உணவாக ஆக்கப்படுகின்றது. திருநாளை அடைகின்ற பொழுது, அவர்கள் பெருநாளை அடைகின்ற பொழுது ஈதுல் ஃபித்ருடைய அந்த நோன்பு பெருநாளையாக இருந்துவிடக்கூடாது. அதுதான் வறுமை ஒழிப்பு திட்டம். இந்த வறுமை ஒழிப்பு திட்ட திட்டம் என்பது ஆடை இல்லாவிட்டாலும் அவர்கள் உணவின்றி அவர்கள் வாழக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்ரை யாரெல்லாம் அடைந்து கொள்ளுகின்றார்களோ அவர்கள் ஒரு துஆவை கேட்டுக் கொள்கின்றார்கள். அல்லாஹ் அந்த யாரு கொடு யாரெல்லாம் கொடுப்பதற்காக வேண்டி உதவி செய்து ஒன்று சேர்த்து அதனை எங்களுக்கு வழங்குகின்றார்களோ அவர்களுக்கு மன்னிப்பாயாக, அதே போன்று அவர்களுக்கு அருள் புரிவாயாக, உன்னுடைய ரஹ்மத்தை வழங்குவாயாக என்ற இந்த பிரார்த்தனையை யாரெல்லாம் நல்லடியார்களே, இந்த முழுமையான ஒரு துஆவை நாங்கள் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் இந்த ஸகாத்துல் ஃபித்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, சிலர்களுக்கு ஒரு கேள்வி எழும்பும், ஸகாத்துல் ஃபித்ர் இருக்கின்ற கடமை இருக்கின்றதே தவிர வயிற்றில் இருக்கின்ற குழந்தைக்கு அவர்களுக்கு ஸகாத்துல் ஃபித்ர் கடமை இல்லை. அதிகம் அது அல்லாஹுவின் தூதருடைய ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்க முடியாது. ஆனால் சிலர்கள் என்ன செய்கின்றார்கள், அந்த கொடுக்க முடியுமே தவிர, அல்லது சிலர்கள் என்ன செய்கின்றார்கள், ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை ரமலானுக்கு முன்னரே மரணித்து விடுகின்றார்கள் என்றால் அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை பிறந்து அந்த மாதத்திலே மர ரமலானிலே மரணித்திருந்தால் பிரச்சனை இல்லை நாங்கள் கொடுப்பதற்கு. ஆனால் ரமலானுக்கு முன்னால் ஷாபான் ரஜபிலே பிறந்த ஒரு குழந்தை மரணித்து விட்டால் அவர்களுக்கு ஜகாத்து கடமை இல்லை, மாத்திரமான ஒரு சதக்காவாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இது எந்த எதை கொடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு வாட்கோதுமை, காய்ந்த முன் அதாவது காய்ந்த முந்திரி, காய்ந்த பேரித்தம்பழம், அதே போன்று பால் கட்டி, இவ்வாறு இருக்கின்ற இந்த பாத்திரங்களையோ அல்லது காசாகவோ எதையுமே வழங்கப்படவில்லை. ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலிருந்து சஹாபாக்கள், குலஃபாவுர் ராஷிதீன்கள், நான்கு சஹா அவர்கள் ஒரு நூற்றாண்டை கழிக்கின்ற வரைக்கும், அதாவது ரசூலுல்லாஹோடு வாழ்ந்து நூற்று ஆண்டுகள் முடிக்கின்ற வரைக்கும் நூறு வருடரை பின்பற்றிய சஹாபாக்கள் யாருமே பணமாக கொடுத்ததல்ல. ஏனென்று சொன்னால் பணமாக கொடுப்பதற்கு அவர்களுக்கு நிறையவே இருந்தது. ஆனால் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் பார்க்க முடியாது பணம் கொடுத்ததாக. ஆனால் இந்த பணத்திற்கு பதிலாக நாங்கள் கொடுப்பது அல்லாஹுவின் தூதர் உணவாக கொடுத்தது, ஒரு உணவாக கொடுக்க முடியும். பணத்தை சில நேரங்களில் ஒரு கிராமத்தை பொறுத்தவரையில் அதிகமானவர்கள் என்ன செய்வார்கள், அந்த பணத்தை சேர்த்து அந்த கிராமத்திலே நிர்வாகத்தின் மூலமாக அதனை உணவாக அரிசியாக பெற்று யாரெல்லாம் வேலைகளாக கஷ்டமாக இதனை கொடுத்து கொள்வார்கள். அதனைத்தான் இன்றைய சமகாலத்திலேயும் அதிகமானவர்கள் செய்து கொண்டு வருகின்றார்கள். அதே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே பயன்படுத்தப்பட்டது அந்த சாவு என்று சொல்லுகின்ற சஹாபாக்கள் அப்துல்லாஹி இப்னு உமர், அதே போன்று இன்னும் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவ்வாறான சஹாபாக்கள் அல்லாஹுவின் தூதர் இவ்வாறுதான் அளந்து கொடுத்தார்கள் என்று சொல்லுகின்றார்கள். எப்படி? எங்களுடைய இரண்டு கைகளையும் ஒன்றிணைத்து அந்த இரண்டு கைகளை அள்ளி கொடுக்கின்ற கொடுக்கின்றவர்களாக இருந்தார்கள். அது வந்து சொல்வார்கள் ஒரு சாவு. எங்களுடைய காலத்திலே அரைப்பகுதிகளிலே நூற்றாண்டுகளிலே பார்க்கின்றோம் மறைக்கால் என்று சொல்வார்கள். நம்முடைய அதற்காக வேண்டி ஒரு சிறந்த சிறிய குழந்தையோ அல்லது வயதிலே முதிர்ந்த மிகப்பெரிய ஒருவருடைய கைகளை பிடித்து அந்த அளவை கொடுப்பதை விட சாதாரணமாக ஓடுகின்ற பொழுது ஒரு சா, இந்த சாவை நாங்கள் எங்களுடைய கிலோவிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுதோ ஒருவருடைய அந்த ஒருவருடைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் கைகளில் அல்லது இரண்டை முக்கால் கிலோ வரும். இப்படி இந்த அளவு பிரமாணங்கள் சின்ன சின்ன சற்று வித்தியாசப்படும். அதனால் இந்த ஜகாத்துல் ஃபித்ராவை நான் இரண்டரை கிலோ, இரண்டரை அல்லது மூன்று கிலோவாக நாங்கள் பூர்த்தியாக கொடுத்து கொள்ள வேண்டும். நாங்கள் பூர்த்தியாக கொடுக்கும் நாங்கள் கொடுக்கின்ற பொழுது அதிலே எங்களுக்கு பரிபூர்ணமான நன்மை கிடைத்து கிடைத்துவிடும். இதனை நாங்கள் இரண்டு நானூறோ இரண்டு அரையோ அரை கிலோவாக நாங்கள் கொடுத்து கொள்ள முடியும். இந்த ஜகாத்துல் கடமையான நேரத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஜகாத்துல் ஃபித்ரை நாங்கள் கொடுப்பதாக இருந்தால் யாரெல்லாம் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னர், திடலுக்கு செல்வதற்கு முன்னர் இந்த ஜகாத்துல் ஃபித்ரை கொடுத்து விட வேண்டும். அப்படி நாங்கள் கொடுக்கவில்லை என்றால் அது குற்றமாக மாறிவிடும். இந்த ஜகாத்துல் ஃபித்ரை தொழுது செல்வதற்கு முன்னர் அல்லது இரண்டு நாட்களுக்கு முன்னர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதிலே என்ன செய்து விடுவார்கள்? ஏழைகளுடைய கைகளில் கிடைப்பதற்காக வேண்டி அந்த பள்ளியிலே வருகின்ற அத்துணை பொருட்கள் அந்த பூர்த்தி ஜகாத்துல் ஃபித்ர் என்ற இந்த அழகான திட்டமிடலை நிர்வாகத்தின் மூலம் இதன் மூலமாக எங்களுடைய தவறுகள், பாவங்கள், சிறிய வீணான பேச்சுக்கள் அனை எப்படி என்றால் அவர் தன்னுடைய ரமலான் மாதத்தில் நோன்பை நோற்று அவர் சலாம் சொல்லவில்லை. திரும்ப வந்து சொல்லுகின்றார், அல்லாஹுவின் தூதரே நான் அழிந்து விட்டேன் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் ரசூலுல்லாஹ் கேட்டார். அப்ப சஹாபாக்களிடத்தில் கேட்கின்றார், இவருக்கு என்ன நடந்தது, இவரிடத்தில் விசாரியுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அப்பொழுது சொல்லுகின்றார், யார இருக்கக்கூடாத ஒரு செய்தியை செயலை நான் செய்து விட்டேன், அதற்காக வேண்டி நான் அழிந்து விட்டேன். அந்த பதற்றத்தின் காரணமாக உங்களுக்கு நான் முன்னால் நின்று சலாம் ஒரு அடிமையை உரிமையிட வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அந்த சஹாபி சொல்லுகின்றார், யா ரசூலல்லாஹ், எனக்கு அந்த அடிமையை உரிமை விடுகின்ற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை என்று சொல்லுகின்றார். அப்பொழுது நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட நோன்பை விடாமல் தொடர்ச்சியாக நீங்கள் குற்ற பரிகாரமாக அதற்கு நோன்பு நோற்றுக் கூடத்திலே திரும்பவும் சொல்லுகின்றார் அந்த மனிதர், அல்லாஹுவின் தூதரே, அந்த அளவுக்கு நான் சக்தி பெற்றவனாக இருக்கவில்லை. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார் என்றால் சொல்லுகின்றார், இதனை இந்த மதீனாவிலே யாரெல்லாம் ஏழைகளாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் இதனை பகிர்ந்து கொடுத்துக் கொள்ளுங்கள் என்று. அப்பொழுது அந்த தட்டிலே இருக்கின்ற பேரித்தம்பழத்தை வைப்பங்களிலே கிராமங்களிலே என்னை தவிர வேறு யாருமே ஒரு ஏழையாக நான் காணவில்லை என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு உங்களுடைய குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் கொடுத்து சந்தோஷமாக சாப்பிட்டு மகிழ்ந்து கொள்ளுங்கள், அது உமக்கு பரிகாரம் என்று சொல்லுகின்றார். இந்த விடயத்திலே இந்த ஹதீஸ ரமலான் மாதத்திலே மதீனாவிலே யாருமே இல்லை என்று சொல்லுகின்றார். யார் இல்லை? ஏழைகளே இல்லை என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் இந்த பெயர் சொல்லாமல் சொல்லுகின்றார். ஏன் சொல்லுகின்றார் என்றால், அப்படித்தான் சொல்லப்பட்டிருந்தால் அந்த மனிதருடைய பெயர் இன்று வரைக்கும் அவரை பற்றி நாங்கள் தப் மனிதர் அவருக்கு நன்றாக தெரியும், ஹதீஸ்களை அறிவிப்பவர், அவரோடு இருந்தவர், ஏன் சொல்லவில்லை? அவருடைய அந்த மானம் பாதுகாக்க. இன்றைக்கு நாங்கள் எவ்வாறு இருக்கின்றோம்? யாராவது ஒரு தவறு செய்து விட்டார் என்றால் அவர்களோடு அணுகி அவர்கள் செய்கின்ற தவறுகள் அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் நாங்கள் அணுத்தங்களை ஓட்டுகின்றவர்களாக, மானத்தை மானபங்கப்படுத்துவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹுவின் தூதருடைய சஹாபாக்கள் இந்த விடயத்தில் எப்படி நடந்திருக்கிறார்கள், மாதம் அவர்கள் எப்படிப்பட்ட ஜகாத்துகளை கொடுத்திருக்கின்றார்கள் என்றால், அல்லாஹுவின் தூதர் சொன்ன அந்த சகாத் எப்படி இருந்தது என்றால், காற்றை விட வேக இந்த நோன்பில் இருக்கின்ற பாவங்களை, தவறுகளை எல்லாவற்றையும் அழுக்குகளை நீக்குகின்ற இந்த ஸகாத்துல் ஃபித்ராக இருக்கின்றது. இன்னும் சிறந்ததாக இருக்கும். அதுக்கு யா அதாவது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தால் அது ஆயிரம் மாதங்கள் தர்மம் செய்வதை விட நன்ற. நீங்கள்